ஸ்ரீ மகாவாராகியின் மெய் அன்பர்களுக்கு ஸ்ரீ மகாவாராகியின் உபாசகர்கள் ஐந்தாவது தலைமுறையினர்கள் ஸ்ரீ KN Rajamani ஐயரின் பாரம்பரிய ஜோதிட நிலையத்தார்கள் Om Sri Varahi centre for medical astrology science research எங்களின் அன்பான வணக்கங்கள். ஸ்ரீ கிராத வாராகி தேவி ஸ்தோத்ரம். தியானம். வாராகி தூமவர்ணா சாபசயாந்திரிபூன் சதா பசுரூபான் முனீஸ்வரைர் வந்திதாம் தூம்ரரூபிணீம் தூம்ரவாராகி தேவ்யை நமஹ. ஸ்ரீ கிராத வாராகி தேவி ஸ்தோத்ரம். அஸ்ய ஸ்ரீ கிராத வாராகி ஸ்தோத்திர மகாமந்திரஸ்ய துர்வாசோ பகவான் ருஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ கிராத வாராகி முத்ரா ரூபிணி தேவதா. ஓம் பீஜம் ரம் சக்திஹ க்ளீம் கீலகம் மம சர்வசத்ருஷயார்த்தம் ஸ்ரீ கிராத வாராகி ஸ்தோத்ரே ஜபே விநியோகா. கிராத வாராகி ஸ்தோத்திரம். இந்த மந்திரத்தின் ரிஷி துர்வாசோ பகவான். இதன் சந்தஸ் அனுஷ்டுப் ஆகும். தேவதா அல்லது தேவி வழிபடும் வடிவம் கிராத வாராகி முத்ரா ரூபிணி ஆவாள். இந்த மந்திரத்தின் பீஜம் ஹூம். இந்த மந்திரத்தின் சக்தி பீஜம் ரம் ஆகும். இந்த மந்திரத்தின் திறவுகோல் அதாவது கீலகம் க்ளீம் ஆகும். இந்த தேவதையை வழிபடுவதால் நாம் நம் உள்ளும் வெளியும் உள்ள எதிரிகளை அழிக்கவும் நமக்கு அவர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் அமைதியும் மகிழ்ச்சியும் செழிப்பையும் தருவாள். உக்ரரூபாம் மகாதேவீம் சத்ருநாசன தத்பராம் क्रूरां கிராத வாராகிம் வந்தேகம் காரிய சித்தையே. ஆக்ரோஷமான வலிமை மிக்க மிகவும் கடுமையான ஸ்ரீ கிராத வாராகி நம் அகத்திலும் புறத்திலும் உள்ள எதிரிகள் தீங்கு விளைவிப்பதற்கு முன்பாக அவர்களை அடக்கி அழித்தும் நமக்கு நடக்க வேண்டிய பணிகளை நடத்தி நிறைவேற்றவும் உதவும் தேவி அன்னைக்கு நமஸ்காரங்கள். ஸ்வாபஹீனாம் மதாலஸ்யாம் அப்ரமத்தமதாமசீம் தம்சாகராலவதனாம் விகிருதாஸ்யாம் மகாரவாம். சோம்பல், குறைபாடுகள் இல்லாத சுய ஒழுக்கம், பதட்டம் இவைகள் இல்லாமல் மகிழ்ச்சியான ஆனந்த நிலையில் இருப்பவள். அவள் முகம் நீண்டு பற்கள் வைரம் போல் ஜொலிக்கின்ற எதையும் அழிக்கக்கூடியதுமான பயங்கரமான தோற்றத்தை உடையவளும் அவள் கர்ஜிக்கும் ஒலி நம் காது கிழிபடும் அளவில் ஒலியை உடையவள். நம் உடலில் உள்ள சக்கரங்களை நிர்வகிக்கிறாள். அவளிடம் நம்பிக்கையும் தூய்மையான இதயம் இல்லாதவர்கள் உயர்ந்த நிலையை அடையும் திறன் பெறமாட்டார்கள். அவளது கூர்மையான பல் நம் அதிகமான கர்மாவை அழிக்கும் திறன் பெற்றவள். தார்மீக ஆன்மீக பாதையிலிருந்து விலகி பொருள் தேடலில் மூழ்கினால் காசு பணம் வேண்டுபவர்களுக்கு அவளுடைய பயங்கரமான முகம் நாம் எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து ஆபத்துகளையும் அவள் நமக்கு நினைவூட்டுவாள். ஊர்த்வகேசி முகரதராம் சோமசூர்யாகி லோச்சனாம் லோச்சனாகி ஸ்லிம்காத்யை பஷ்மிர்கிருத்வா ஜகத்ரயம். அலை அலையான தலைமுடிகள் எல்லா திசைகளிலும் பரவும் பேரின்ப அலைகளை குறிக்கும். அவளுடைய கோப பயங்கரமான வடிவம். அவளது இரு கண்களும் சூரியன் சந்திரனின் ஆயிரக்கணக்கான ஒளிரும் சக்தியை கொண்டுள்ளது. அவள் விரும்பினால் பிரபஞ்சம் மற்றும் மூன்று மண்டலங்களையும் எரித்தும் விடுவாள். பல வடிவங்களில் காப்பாற்றவும் எல்லாவற்றையும் பார்க்கிறாள். அவள் அவளுடைய நேர்மையான பக்தர்களின் தேவைக்கு ஏற்ப செயல்படுகிறாள். ஜகத்ரயம் மோதயந்தி மட்டஹாசர் முகர்முகுகு கட்கம் ச முசலம் சைவ பாசம் சோனித பாத்திரகம். அவள் அருள் கருணையால் மூன்று மண்டலத்திலும் மகிழ்ச்சி சிரிப்போடு நடனமாடியும் அவளை தியானிப்பதின் மூலம் மகிழ்ச்சி அடைகின்றனர். அவள் நம் அகங்காரத்தையும் ஆணவத்தையும் வெட்டுகிற வாளையும் பிரபஞ்சம் முழுவதையும் அடக்க ஓர் தண்டத்தையும் எல்லா உயிர்களையும் உயிரை கொடுக்க அவள் பயன்படுத்தும் சிகப்பு ரத்தின கரையும் தவறிழைக்கும் உயிரினங்களை கட்டுப்படுத்தி அவற்றை திரும்ப வைக்க ஒரு கயற்றையும் வைத்து தார்மீக மற்றும் ஆன்மீக பாதைக்கு கொண்டு வருகிறாள். தததீம் பஞ்சசாகைஹி ஸ்வைஹி ஸ்வர்ணாபரணபூஷிதாம் குஞ்சா மாலாம் சங்கமாலாம் நானாரத்ன விபூஷிதாம். அவள் காற்று, ஆகாசம், நெருப்பு, நீர் மற்றும் பூமி என்ற ஐந்து உணர்வு நிலைகளை குறிக்கும்படியாக தன்னை panchami பஞ்சசாசைகியாக வெளிப்படுத்திக் கொள்கிறாள். தங்கத்தினால் ஆன ஆபரணங்களால் அலங்கரிக்கப்படுகிறாள். குஞ்சாமாலை, சங்கு மாலைகளை அணிந்தவள். பலவிதமான நவரத்தினங்களால் ஆன மாலையையும் அணிந்து அழகு பேரழகாக காட்சி தருகிறாள். வைரி பத்னி கண்ட சூத்திரசேதன சுரரூபிணி குரோதோ தத்தாம் பிரஜாஹந்த்ரு சூரிக்கேவஸ்திதாம் ததஹ. வைரி பத்னி கண்ட சூத்திர சேதன என்பது திருமாங்கல்யத்தை உடைப்பது என பொருள். செவ்வாய் கிரகத்தின் தீய விளைவுகள் திருமணத்தின் அனைத்து தாக்கங்களில் இருந்தும் காப்பாள் தெய்வீகத்தாய். தீய மனிதர்களின் தீய செயல்களுக்காகவும் உயிர் வாழ்வதற்காகவும் அவர்களின் பாதுகாப்பை தேடினால் அவர்களை அழிக்க தயங்க மாட்டார். நீதியை நீதியான வழியை பின்பற்றாதவர்கள் அவள் கோபத்திற்கு அஞ்சுவார்கள். அசுரர்களின் அநீதிக்கு பழிவாங்கவும் கோபம் உக்ரமாக கோபமும் வராக பகவானின் சக்தி அவளின் சக்தியும் இரண்யாட்சனை அழிப்பதில் ஆக்ரோஷமாக இருந்ததால் எல்லா வெறுப்பு தீமைகளை பழிவாங்கவும் அழிக்கவும் மனித குலத்தையும் ஜீவராசிகளையும் காப்பாற்ற எல்லா நேரமும் நம்முடன் இருப்பாள். ஜிதரம்பாருயுகலாம் ரிபு சம்ஹார தாண்டவீம் ருத்ரசக்தீம் பராம் பக்தியாம் மேஸ்வரீம் பரதேவதாம். ஸ்ரீ கிராத வாராகி மிகவும் பெரிய கவர்ச்சிகரமான மற்றும் வலுவான ஜோடி துடைகள் உள்ளன. அவள் ஒலிக்க பயன்படுத்துகிறாள். அசுரர்கள் மற்றும் எதிரிகளின் தீய செயல்களையும் அழிக்க நடனம் ஆடுகிறாள். அழிக்கும் கடவுள் ருத்ராவை போல் வெளிப்படுத்தப்பட்ட சக்தியானவள் இவள். கடவுள், தேவதைகள் உள்பட அனைத்து உயிரினங்களுக்கும் பாதுகாவலர் ஆவார். விபஜ்யகண்ட தம்ஸ்ராப்யாம் விபந்தி மஸ்ருர்ஜம் ரிபோஹ கோகண்டமிவ சார்தூலோ கஜகண்டம் யதா ஹரிஹி. படைப்பாளியான அவள் அம்சத்தில் அழிப்பவளாகவும் அவள் தீய முழு படைப்பையும் மென்று தின்று குடிக்கிறாள். எப்படி என்றால், சிங்கம் பசுவின் கழுத்தை பிடித்து இரத்தத்தை குடிப்பது போலவும், அல்லது கஜாசூரனின் கழுத்தை தனது சுதர்சன சக்கரத்தால் அறுத்த பகவான் விஷ்ணுவை போலவுமே இருக்கிறாள். கபோ யாத்யாச்ச வாராஹி பதத்ய சயனாயிரபௌஹ சர்வசத்ரும் ச குஷ்யந்தி கம்பந்தி சர்வவியாதயः. கழுகு தன் இரையை பிடிக்க கீழே குதிப்பது போல ஸ்ரீ வாராகி வருகிறாள். எல்லா எதிரிகளும் படிப்படியாக பலவீனமடைந்து பயந்து நடுங்குகிறார்கள். மற்றும் சிலர் ஒவ்வொரு நோய்க்கும் ஆளாகிறார்கள். அவளிடம் நாம் நேர்மையாக இருக்கும் வரை நம் எல்லா குறைபாடுகளையும் நீக்க தயங்க மாட்டாள். பிதி விஷ்ணு சிவேந்திராத்ய மிருத்து பீதி பராயணஹ ஏவம் ஜகத்ரய சோபகாரக குரோத சம்யுதாம். படைப்பு கடவுளான பிரம்மா, காக்கும் விஷ்ணு, அழிப்போர் ஆகிய ருத்ரா மற்றும் இந்திரன் போன்ற அனைத்து வான கடவுள்களும் கூட இவளது அம்சத்திற்கு நிரந்தரமான பயத்தில் வாழ்கிறார்கள். இந்த அம்சத்தில் அவள் அனைத்து படைப்புகளும் இடையே பெரும் அழிவையும் கிளர்ச்சியையும் ஏற்படுத்துகின்றாள். மேலும் எல்லாவற்றையும் அவளது அறிவாற்றலால் முடிக்கின்றாள். சாதகானான் புரஸ்தித்வா பிரபதந்தி முகுர்முகுகு பிரசரந்தீம் பக்ஷயாமி தபசாதகதேரிபூன். தெய்வீக தூதராக வார்த்தாளி வருகையால் அவளுடைய பக்தர்களில் மனங்களிலும் இதயங்களிலும் உறுதியாக வேரூன்றி ஒவ்வொரு கணத்திலும் நம்மை ஆசீர்வதிக்கின்றாள். அவள் வந்து யாகத்தீயில் அளிக்கப்பட்ட அனைத்து பிரசாதங்களையும் உட்கொள்கிறாள். தியாக நெருப்பு காணிக்கைகள் நமது உள் அகங்காரம், பொறாமை, பேராசை அவளுக்கு வழங்கக்கூடிய அனைத்தையும் குறிக்கிறது. அவளது முழு அருளை பெற நாம் உள் தீமைகளை அனைத்தையும் தியாகம் செய்ய வேண்டும். தேபியானோ பிரம்ம ஜிக்வா சத்ருமாரண தத்பராம் தவசிருங்மாம் தமோதோஸ்தி மஜ்ஜா சுக்லானி சர்வதா. சிருஷ்டிகர்த்தா பிரம்மாவின் ஆணையின்படி நம் எதிரிகள் அனைவரையும் எப்பொழுதும் தவறாமல் அவர்களை அழிப்பதற்காக தன் வாகனத்தில் ஏறி வருகிறாள். முகம், நாக்கு, தோல், இரத்தம், சதை, கொழுப்பு, எலும்புகள் மற்றும் கருமையான நிறத்துடன் அவள் எல்லா நேரங்களிலும் உடல் வடிவில் வருகிறாள். பட்சயந்தீம் பக்த சத்ரோ ரசிராத் பிராணஹாரிணீம் ஏவம் விதாம் மகாதேவிம் யாச்சேகம் சத்ருபீடனம். பக்தர்களின் அகத்திலும் புறத்திலும் உள்ள அனைத்து எதிரிகளையும் மிக குறுகிய காலத்தில் அவள் அழிக்கிறாள். ஒரு வேட்டைக்காரன் மானை கொல்வது போல் அவர்களின் வாழ்க்கையை உறிஞ்சப்படும். தேவியானவள் தன் பக்தர்களை காக்க எதிரிகளை அழித்து தேவைப்படும் போது அவர்களை அசையாமல் இருக்க தனது யுக்திகளை பயன்படுத்துகிறாள். சத்ருநாசன ரூபானே கர்மானே குரு பஞ்சமே சர்வ சத்ரு விநாசார்த்வம் துவாமகம் சரணம் கதாஹ. எங்கள் எதிரிகளை அழிக்கும் அனைத்து குணங்களும் கொண்டவளே, தயவு செய்து கர்மாக்களிலிருந்தும் விடுவித்து ஐந்து இயற்கை கூறான காற்று, ஆகாசம், நெருப்பு, நீர் மற்றும் நிலம் அனைத்துக்கும் காரண தேவி பஞ்சமையாக பாதுகாக்கவும், மகாபாரதத்தில் குறிப்பிடப்படும் குரு அம்சத்தைச் சேர்ந்த 5 பாண்டவர்கள் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒவ்வொரு பணியையும் செய்து நிறைவேற்றியது உங்கள் அருளால் தான். எங்கள் எதிரிகளை அழித்து எல்லாவற்றிலும் செழிப்பை தந்து ஆசீர்வதிக்கும் அன்னையே, தங்களுக்கு நமஸ்காரம்.
தஸ்மாத் வஸ்யம் சத்ருணாம் வாராகி குருநாசனம் பாதுமிச்சாமி வாராகி தேவி துவம் ரிபுகர்மதஹ.
ஸ்ரீ கிராத வாராகி தாயே, எங்கள் எதிரிகளிடம் இருந்து எங்களை காப்பாற்ற தவறியதில்லை. அம்மா வாராகி தாயே, எங்களின் அன்றாட கர்மாக்களின் பாதையை கடக்கும்போது ஏற்படும் வலி மற்றும் வஞ்சகத்திலிருந்தும் நீங்கள் எப்பொழுதும் எங்களை பாதுகாக்க வேண்டும்.
மாரயாச்சு மகாதேவி தத்கதாம் தேன கர்மணஹ ஆபத்து சத்ருபூதாய கிரகோத்த ராஜகாட்சயாஹ.
ஓ தாயே, உங்களின் செயல்கள் மிக விரைவாகவும் பயன் உள்ளதாகவும் இருக்கும்பொழுது உங்கள் செயல்பாட்டின் முறைகளைக் கண்டு வியப்பு அடைகிறார்கள். அவள் நம்மை பெரும் ஆபத்திலிருந்து மீட்டு அனைத்து தீய ஆவிகள் மற்றும் எதிரிகளுக்கு மரண அடியை வழங்கி ஜோதிட கட்டத்தில் கிரகங்களின் மாறுதலால் ஏற்படும் நன்மைகள் அனைத்தையும் உடனடியாக பெற்றுத்தருகிறாள்.
நானாவிதாஹ்ய வாராகி ஸ்தம்பயாசு நிரந்தரம் சத்ருகிராம கிரகான் தேகான் ராஷ்ட்ராயபி ச சர்வதா.
எதிரிகளை அடக்குவதற்கும் அவர்களின் அனைத்து முயற்சிகளிலும் தோல்வியை ஏற்படுவதற்கும் தங்களிடம் எண்ணற்ற வழிகளில் நிரந்தரமாக அளிக்கிறீர்கள். அவர்கள் இருக்கும் ஒவ்வொரு கிராமத்திலும் வீடுகளிலும் பிராந்தியத்திலும் கண்டத்திலும் நாட்டிலும் நம்மிடமிருந்து தோல்வியை எதிர்கொள்கின்றனர். எப்படி என்றால், உங்கள் தெய்வீக கிருபையால் எதிரிகள் தப்பிச் செல்லக்கூடிய ஓர் இடம் இல்லை.
உச்சாடயா சுவாராகி விரகவத் பிரமதாசுதான் அமுக அமுக சம்யாப்ச சத்ருணாம் ச பரஸ்பரம்.
நீங்கள் எதிரிகளை நேரடியாக அழிக்கவும் கிழிக்கவும் துன்புறுத்தவும் அவர்களுக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தவும் உங்களால் முடியும். தாக்குதலில் இருந்து சுய நிலைமையை மீட்டு எடுக்கும் சிலர் ஸ்ரீ கிராதவாராகியை கண்டு ஒருவரை ஒருவர் கட்டி பிடித்து கொண்டு எப்பொழுதும் மிகுந்த பயத்துடன் வாழ்கிறார்கள்.
வித்வேஷய மகாதேவி குர்வந்தம் மே பிரயோஜனம் யதா நஷ்யந்தி ரிபவஸ்ததா வித்வேஷனம் குரு.
ஸ்ரீ கிராதவாராகி மகாதேவி, எல்லா விதமான தீமைகளையும் அழிக்கும் நோக்கத்துடன் நீங்கள் தொடர்ந்து அருளை செய்து வெளிப்படுத்துகிறீர்கள். எல்லா தீய செயல்களும் எதிரிகளும் உங்கள் கோபத்தையும் அழிவையும் அவர்கள் தொடர்ந்து ஈர்ப்பார்கள்.
யஸ்மின் காலே ரிபுஸ்தம்பம் பட்சணாய சமர்ப்பிதம் இதானிமேவ வாராகி புஷ்பேதம் கால மிருத்யுத்.
மக்களிடையே எதிரிகளின் தீமைகள் உறுதியாக வேரூன்றி வெறுப்பு சமுதாயத்தை பெருமளவில் விழுங்கி சுற்றிலும் குழப்பம் நிலவும் பொழுது ஸ்ரீ கிராதவாராகி தேவி அங்கு வந்து பிரபஞ்சத்தையும் உலகையும் ஒழுக்க குறைவையும் அமைதியையும் மீட்டெடுக்கும் பொறுப்பை ஏற்று தீமையை அழிப்பதின் மூலம் நம் எதிரிகளான கோபம், பேராசை, அகங்காரம், துர்குணம் போன்றவை பிராரப்த கர்மா மூலம் தீராதவரை மோட்சம் அல்லது விடுதலை மறுபிறப்பு அடைய முடியாது. அபமிர்த்யு மற்றும் காலமிருத்யு மரணத்தின் இரண்டு வகை. அபமிருத்யு வாழ்க்கை இறப்பு பிறப்பு சுழற்சியை குறிக்கும். மீதமுள்ள கர்மாக்களால் ஆன்மா அல்லது ஆத்மா தொடர்ந்து உழைக்கிறது. கர்மாக்களில் இருந்து விடுதலை கிடைக்கும். காலமிருத்யு ஒரு முறை மட்டும் நிகழ்கிறது. ஸ்ரீ கிராத வாராகி இறுதி முக்தியை அடைய உங்கள் எதிரிகளை அழித்து முக்தியை தருவாள்.
மாம் திருஷ்டா யோச்சனா நித்யம் வித்வேஷந்தி ஹசந்தி ச தூஷயந்தி ச நித்யந்தி வாராஹி யத்வான் பரமாரய.
மக்களின் நடத்தை, வெறுப்பு உணர்வு, பொறாமை, சதி இவைகளைக் கண்டு ஸ்ரீ கிராத வாராகி வெடித்து சிரிக்கிறாள். மக்களிடம் இது போன்ற எதிர்மறையான நடத்தைகள் அனைத்தையும் அழித்து கற்பழித்தல், ஊழல், பழி விளையாட்டு போன்றவற்றை முடிவுக்கு கொண்டு வந்து நிரந்தர அமைதியை நிலைநாட்டுகிறாள்.
அந்து தேமுசலக சத்ரூன் ஆசனேஹ பதனாதிவ சத்ரு தேகான் ஹலம் தீட்சம் கரோது சகலீகிருதான்.
அவள் எதிரிகளை கொல்வதற்காக எண்ணற்ற தனது ஆயுதங்களை நிலை நிறுத்துகிறாள். மேலும் அவர்களின் மரணத்திற்குள் இறங்குவதற்காக அவர்களை வெகு தூரம் தூக்கி எறிகிறாள். எதிரிகளின் உடலை கூர்மையான வெட்டுக்கத்தி அல்லது மண்வெட்டியால் துண்டுகளாக வெட்டி கீழே வீசுகிறாள்.
அந்து காத்ராணி சத்ரூணாம் தம்ஷ்டா வாராஹி தேசுபே சிம்மதம்ஸ்ரைஹி பாதநகிர் ஹத்வா சத்ருன் சுதுஸ்ஸஹான்.
அசுரன் இரண்யாட்சனால் கடுமையான சேதம் ஏற்படுவதற்கு முன்பாக தடுத்து அவள் பூமியை தன் தந்தங்களில் பாதுகாத்தாள். மேலும் பூமியில் உள்ள குடிமக்களை பெரும் தீங்கிலிருந்தும் பாதுகாத்து அவளது கிருபையால் அமைதி செழிப்பு கொண்டு வந்தாள். அவளது பெரிய கூர்மையான பற்கள், கால் விரல்கள், நகங்கள் அனைத்தாலும் அசுரர்களை மட்டும் அல்லாமல் பேய் உயிரினங்களையும் தீய மற்றும் துரோக எதிரிகளை கூட கிழித்து வதம் செய்தாள். பூமியை பாதுகாத்தும் ஈர்ப்பு விசை மற்றும் சூரியனை சுற்றி உள்ள சுற்றுப்பாதையில் அதை வைத்திருக்கவும் பூமியை கதிர்வீச்சிலிருந்து பாதுகாத்தும் வெளிமண்டலத்தில் பாதுகாத்தாள்.
பாதைர்நிபீட்ய சத்ரூணாம் காத்ராணி மகிஷோ யதா தம் சாடயந்தீம் சிருங்காப்யாம் ரிபும் நாசய மேதுனா.
அவள் மகிஷா என்ற காளையின் மீது ஏறி யானை கொம்பினால் வெற்றிகரமான துணியில் அடித்து பூமியின் எதிரிகளை அப்படியே தன் காலடியில் நசுக்கிய பிறகு தீயவர்கள் மற்றும் வஞ்சகர்கள் அனைவரும் ஒரே நேரத்தில் அவர்களுக்கு பயத்தை ஏற்படுத்துகிறாள்.
கிமுதைர் பகிபீர்வாக்கியை ரசிராச்ச சத்ருநாசனம் குருவஷ்யம் குரு குரு வாராஹி பக்தவக்ஷலே.
அவளை அனுதினமும் நேர்மையான முறையில் ஜெபித்து அருளை பெற வேண்டும். அப்படி பெறாவிட்டால் அவள் நம்முடைய எதிரிகளை அடக்கவும் தீமையை அழிப்பதற்கும் ஏராளமான வழிகளை அவள் நமக்கு காட்டுவாள். தனக்குள்ளேயே உள்ள மற்றும் வெளிப்புற தீமைகள் அனைத்தையும் துடைத்துவிட்டு அமைதியில் நம்மை வாழ விடுவாள்.
ஏதத் கிராத வாராஹ்யாம் ஸ்தோத்ரமாபன்னிவாரணம் மாரகம் சர்வசத்ருணாம் சர்வாபீஷ்டபலப்ரதம்.
இந்த கிராத வாராகி ஸ்தோத்திரம் பாராயணம் செய்வதால் அவளின் அருள் நம்முடைய அகத்திலும் புறத்திலும் உள்ள எல்லா விதமான எதிரிகளையும் அகற்றி நாம் விரும்பிய அனைத்து பலன் பலம் பெறவும் பாராயணம் செய்ய வேண்டிய ஸ்துதி ஆகும்.
த்ரிசந்தியம் எப்படேஸ்து ஸ்தோத்ரோக்த பலனசுதே முசலேநாத சத்ரோம் ச மாரயந்தி ஸ்மரந்தி யே.
விடியற்காலை, நண்பகல் மற்றும் மாலை வேளைகளில் ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதன் மூலம் எல்லா விதமான நலன், ஆற்றல் மற்றும் நன்மைகள் நாம் அடைகிறோம். மேலும் ஸ்ரீ கிராத வாராகி தன் கைகளில் இருக்கும் தெய்வீக ஆற்றலால் நாம் நினைத்த மாத்திரத்தில் நம்முடைய எதிரிகள் அழிக்கப்படுகிறார்கள்.
தஸ்ய ரூடாம் ஸ்வர்ணாபாம் ஜபத்தேகான் அயம் சயஹ அஸ்ரத்துஸ்ரான் சாத்தியம் ஹஸ்தே ந கிருஷ்யதீயதே.
ஆகாசத்தையும் முழு பிரபஞ்சத்தையும் ஒளிரச் செய்யும் அற்புதமான அவள் செயல் கொண்ட அன்னை அவளுடைய குதிரையில் இருந்து இறங்கி வந்து தன் பக்தர்களின் அனைத்து கோரிக்கைகளையும் விருப்பங்களையும் எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் நிறைவேற்றுகிறாள். நம்முடைய மிகவும் கடினமான சாத்தியமற்ற அனைத்து பணிகளையும் அவள் தன் கைகளால் ஆசீர்வாதம் வழங்கி உடனடியாக தீர்ப்பாள்.
ஏவம் தியாயேத்யபத்தேவீம் ஆக்ரஷ்ணபலம் தபேத் அஸ்வாரூடாம் ரக்தவர்ணாம் ரக்தவஸ்திராய அலங்கிருதாம்.
இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் மற்றும் ஆழ்ந்து தியானிப்பதின் மூலம் அன்னை வாராகி உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து ஆசைகள், கோரிக்கைகள் அனைத்தையும் வழங்குகிறாள். அம்பாளின் கீழ் உள்ள அனைத்து குதிரைப்படைகளின் தலைவியான அஸ்வாரூடாவின் வடிவில் அவளது சிகப்பு குதிரையான அபராஜிதாவின் மீது சவாரி செய்யும் சிவப்பு நிற ஆடைகள் மற்றும் ஆபரணங்களை அணிந்து பக்தர்களின் அனைத்து விதமான விருப்பங்களையும் உடனடியாக நிறைவேற்ற அவர்களுக்கு உதவுகிறாள்.
ஏவம் தியாயேத்யபத்தேவீம் ஜனவஸ்யம் மாப்னுயாத் தம்ஸ்ராத் ருதபுஜாம் நித்யம் பிராணவாயும் பிரயச்சதி.
அம்பாளின் உருவத்தை நம் மனதில் நிலை நிறுத்துவதின் மூலம் எல்லா உயிர்களையும் பொருள் ஆசைகள் அனைத்தையும் வசீகரிக்கும் தன்மையை அடைகிறோம். அவள் நம்மை அவளுடைய தந்தங்கள் மற்றும் கைகளால் இடைவிடாது பாதுகாத்து நாம் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் வாழ்வாள். அவள் நாள் முழுவதும் நம்முடன் இருப்பாள்.
துர்வாஸ்யாம் சம்ஸ்மரே தேவீம் பூலாபம் யதி புத்திமான் சகலே சாட்ரதா தேவீம் சாதகஸ்தத்ர துர்பலः.
கிராத வாராஹி ஸ்தோத்திரம் துர்வாச முனிவரால் இயற்றப்பட்டது. ஞானமுள்ள பக்தர்கள் வரம்பற்ற நிலம் மற்றும் அவர்கள் விருப்பம் எல்லா விதமான நன்மை பெறுகிறார்கள். சற்று கடினமாக இருந்தாலும் தாங்களால் இயன்றவரை முயற்சி செய்து பாராயணம் செய்தால் இதயபூர்வமான ஆசைகள், கனவுகள் எல்லாவற்றையும் கிராத வாராகி நினைவாக்குவாள்.
இதி கிராத வாராகி தேவி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.